மிக்சோ தள்ள நோய் மிக்சோ.
லைன் நம்பரு போர்டுலாம் கரெக்டா இருந்துக்குங்க.
ஆமா, சேனல் வச்சிருக்கேன்.
கையில கையில வச்சுக்க. பார்த்து பார்த்து
ஏன் மறைக்கிற காலை விடுங்க ப்ரோ.
வலுக்கலொட்டி ஒண்ணு, ஆவியூர் புள்ளிக்கான முயற்சி. இரு அணியிலும் சம புள்ளி ஒண்ணு ஒண்ணு. ரைட கணக்கு பண்ணிக்கப்பா.
எதையாச்சும் எங்காரு மைக் அடிச்சு கொண்டு போங்க.
நீயே சரியில்லாம இருக்கியடா, என்ன போட்டு அப்படியே
போடல, மன்னிச்சுக்கோங்க.
நீ தான் ஏழுங்க
என்ன கேட்ட கொடுத்து முடிஞ்சு சீன்.
யார் வின்னு சொல்லிக்கோ.
ஆவியூர் இரண்டு, வலுக்கலொட்டி ஒன்று. Favour of ஆவியூர்.
வெளியே இன்னும் அவுட் ஜீரோ த்ரீ வெளியே போங்க சார்.
கடைசி ஐந்து நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். டூ பாயிண்ட் வலுக்கலொட்டி இரண்டு புள்ளிகள். Time out.
நெருப்பு திருமணி.
மூன்று மூன்று. இரு அணியில் சம புள்ளி.
ஆவி இல்ல இன்னொன்னு முடிஞ்சுச்சு. ஒண்ணு.
அண்ணே செகண்ட் Manthope A, Manthope B ground கிட்ட வந்துருங்க.
ஏழுல போட்டு
கடை ஹலோ, கடைசி நான்கு நிமிடங்கள்.
முதல்ல போட்டு ஆமா, அலைநல்லூர் அலைநல்லூர் போட்டு மாந்தோப்பு மாந்தோப்பு போட்டு ரெண்டு வெளியே மாந்தோப்பு அடுத்து மாந்தோப்பு வெளியே. எல்லாமே ஒரே மாதிரி தான் அடிக்குது. ரெண்டு அலைநல்லூர் வெளியே பிரிச்சுக்கிறாங்க. எட்டு போச்சு, ஒன்று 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 மேலே வந்துருக்குங்க. பெரிய
ஆவியூர் நான்கு, வலுக்கலொட்டி மூன்று. Favour of ஆவியூர்.
இங்கே தான் பார்ப்பேன். இங்கே என் கூட ரஞ்சித் இருந்தால என் கூட சப்போர்ட்டா எல்லாமே.
வலுக்கலொட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். கையில கையில வச்சுக்கியா, கையில வச்சுக்க. கடைசி இரண்டு நிமிடங்கள்.
கோட்ரு கோட்.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். ஆவியூர் ஐந்து, வலுக்கலொட்டி மூன்று. Favour of ஆவியூர்.
அதான் அங்க ஆடிக்கிட்டு
கீழே லைன் லைன் பாத்துங்க. ஆவியூர் ஏழு, வலுக்கலொட்டி மூணு. கடைசி ஒரு நிமிடம்.
ஸ்கோர் சொல்றா.
ஆவியூர் ஏழு, வலுக்கலொட்டி நாலு. Super tackle on. Semi Manthoppu A, Manthoppu B. வாங்க கிரவுண்டுக்கு வாங்க, மேட்ச் முடிஞ்சு சல்லுன்னு வாங்க. ஆமாண்ணே, வந்தா டயா. ஆ கையில வச்சுக்க. வேகமா வந்தா கிடைக்கும்னே. லேட் ஆகணும்னா அஞ்சு அஞ்சு ரைடு தான் நடத்தும்போது பாத்துக்காங்க. ஆவியூர் அணியினர் வெற்றி பெற்றது. மிக சிறப்பாக விளையாடிய வலுக்கலொட்டி அணியினருக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
மாந்தோப்பு ஏ, மாந்தோப்பு.